கேட்ட வர மரணம் பஞ்சமிட்டாய் வாராகி நூத்தி போற்றி உங்கள் வாழ்வில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்துங்கள் ஓம் வாராகி போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் சத்தியமே போற்றி ஓம் சாகாமே போற்றி ஓம் புத்தியே போற்றி ஓம் விக்கிரகமே போற்றி ஓம் சித்தாந்தி போற்றி ஓம் நாதாந்தி போற்றி ஓம் வேதாந்தி போற்றி ஓம் சின்னையா போற்றி ஓம் ஜெகஜோதி போற்றி ஓம் ஜெகஜனனி போற்றி ஓம் புஷ்பமே போற்றி ஓம் மதிவதனி போற்றி ஓம் மனோநாசினி போற்றி ஓம் கலைஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்கரணி போற்றி ஓம் பனை நீக்கியே போற்றி ஓம் துய தீர்ப்பாயே போற்றி ஓம் தேஜஸ்வினி போற்றி ஓம் காமநாசினி போற்றி ஓம் யகாதேவி போற்றி ஓம் மூச்சதேவி போற்றி ஓம் ஞானளிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரிணி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரைவாகனி போற்றி ஓம் பன்றிமுகத்தாய் போற்றி ஓம் ஆதிவாராகி போற்றி உம் அநாதரட்சகி போற்றி ஓம் ஆதாரமாவாய்ப் போற்றி ஓம் மகாரலித்தாய் போற்றி ஓம் தேவி குதவினாய் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி உம் ஜுவாலமுகி போற்றி ஓம் மாணிக்கவீனோ போற்றி ஓம் மரகத மணியை போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் ஸ்ராமலி போற்றி ஓம் வாக்வாராகி போற்றி ஓம் ஞானக்கேணி போற்றி ஓம் புஷ்ப பாணி போற்றி ஓம் பஞ்சமியை போற்றி ஓம் தண்டினியை போற்றி ஓம் சிவாயலி போற்றி ஓம் சிவந்தரூபி போற்றி ஓம் மதனோற்சவமை போற்றி ஓம் ஆத்ம வித்யை போற்றி ஓம் சமயேஸ்வரி போற்றி ஓம் சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமை போற்றி ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி ஓம் சர்வஜனனி போற்றி ஓம் மீனாட்சி போற்றி ஓம் காமாட்சி போற்றி பிரபஞ்ச ரூபி போற்றி ஓம் முக்காலஞானி போற்றிவும் சர்வகுணாதி ஓம் ஆத்மவயமே போற்றி ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி போற்றிவும் அகந்தியளிப்பாய் போற்றி ஓம் போற்றி ஓம் அடக்கிடும் போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் சாட்சியை போற்றி ஓம்னவாராகி சாட்சியே போற்றி ஓம் மரணமளிப்பாய் போற்றி ஓம்யினி போற்றி ஓம் தேவி போற்றி ஓம் நாத நாமக்கிரியை போற்றி ஓம் உருகும் கோடியே போற்றி ஓம் உழுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் உறவினூற்றை போற்றி ஓம் உலகமானாய் ஓம் வித்யா தேவி போற்றி உம் சித்தவாதினி போற்றி உம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் இளைய மாவாய் போற்றி உம் கல்யாணி போற்றி உம் பரஞ்சோதி போற்றி உம் போற்றி போற்றிவும் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌனதவமை போற்றி ஓம் மேதினி நடத்துவாய்ப் போற்றி ஓம் மாளிகா போற்றி உம் துக்க நாசினி போற்றி உம் குண்டலினி போற்றி உம் குவளைய மேனி போற்றி உம் வீணை மொழியே போற்றி உம் வெற்றி முகமே போற்றி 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 சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி உம் சம்பத் வழங்குவாய் போற்றி உம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி உம் நோன்பிற்கு வருவாய் போற்றி உம் வாராகி பதமே போற்றி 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 வாராகி போற்றி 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 வாராகி போ